வணக்கம். இது ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேனில் இருக்க ஒரு டவுன்ஷிப்.
இங்கே இருக்க வீடெல்லாம் கவர்மெண்ட் ஸ்பெசிஃபை பண்ண ஸ்டாண்டர்ட் கலர்ஸில் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி வாஸ்து கலர் அது இதுன்னு நம்ம இஷ்டத்துக்கும் பெயிண்ட் பண்ண முடியாது. அப்புறம் இந்த வீடெல்லாம் மரத்தினால கட்டின வீடு. வெளியே இருக்க சுவர் மட்டும் செங்கல் இல்லைன்னா காங்க்ரீட் பிளாக் யூஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க. ரோட்லேருந்து பார்க்கும்போது வீட்டோட கராஜ் டோர் தான் தெரியும். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி சின்ன செடிகள்லாம் வளர்த்து ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க ப்ரைவசிக்காக. இங்கே கார் வாஷ் பண்ணுறதுக்கு, குப்பை தொட்டி வாஷ் பண்ணுறதுக்கு, விசிட்டர்ஸ் கார் பார்க் பண்ணுறதுக்கு தனித்தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த சின்ன சின்ன தூறலோட இந்த அமைதியான அழகான வீடுகளை பார்த்துட்டு நடக்கிறதும் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, நம்ம வாழ்க்கை நம்ம கையில், வாழ்ந்து தான் பார்ப்போமே சின்ன சின்ன மகிழ்ச்சியோட.